செய்திகள் வாசிப்பது திவ்யா ரகு. திருப்பூர் மாவட்டம் முழுவதும் தேவர் பேரவை சார்பில் பல்வேறு இடங்களில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக பல்வேறு இடங்களில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் முன்னாள் தேசிய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என வாழ்ந்து தனது சொத்துக்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்காக எழுதி கொடுத்த உத்தம தேசிய தலைவர் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அவர்களின் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி மூணாவது குருபூஜை விழாவினை முன்னிட்டு திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார் தலைமையிலும் மாநகர் மாவட்ட தலைவர் மகாலிங்கம் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் எஸ் கர்ணன் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தார். திருப்பூர் மாவட்ட புறநகர் பகுதிகளில் திருமுருகன் பூண்டி பஸ் ஸ்டாப் அருகே கலைவாணி தியேட்டர், வளையக்காடு, இடுவம்பாளையம் வாசுகி நகர், இடுவாய் ஊராட்சி புறநகர் மாவட்ட பொதுச் செயலாளர் தேலி காளிமுத்து தலைமையில் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தேவர் பேரவை சார்பாக ஸ்ரீநகர் பகுதியில் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் கே என் விஜயகுமார் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் குமார், சந்திரன், அருண் தலைமை தாங்கினார். திருப்பூர் மாநகரம் முழுவதும் அனைத்து இடங்களிலும் தேவர் ஜெயந்தி விழா குரு பூஜை விழாவில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அன்னதானங்கள் வழங்கியும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.